அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம Hazara Creationல பண்ண போகிறது ஸ்டஃப்டு கனவா. கனவாவை நீங்கள் எத்தனையோ மாடலில் செஞ்சுருப்பீங்க. இதே போல் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கனவாவை நல்லா க்ளீன் பண்ணிட்டு வச்சுருக்கேன். கனவாக்கு ஸ்டஃபிங் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து கனவாட மண்டை பகுதியை நல்லா க்ளீன் பண்ணிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கலாம். அதில் ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஹாஃப் டீஸ்பூன் மிளகு ஜீரகத்தூள், தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்குங்க. மூடி போட்டு வேக விடுங்க. கனவாவே நல்லா தண்ணி விடும். தண்ணி வேணும்னா சேர்த்துக்கோங்க. கனவாட மண்டை வெந்தத்தோட 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை குட்டி குட்டியாக சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மல்லிக்கீரை, கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாவை குட்டி குட்டியாக சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டு வெங்காயம் லைட்டாக வெந்ததோட ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டஃபிங் நல்லா ஆறட்டும். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய், 2 பச்சை மிளகாய், 20 இறால் சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. தேங்காயை அரைச்சிட்டு இறால் சேர்த்து அரைச்சா சீக்கிரமாக அரைஞ்சிரும். கனவாட மண்டை பகுதியை கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். உங்களோட விருப்பத்துக்கு ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கோங்க. நல்லா ஆறுன ஸ்டஃபிங்கில் இறால் பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. Stuffing ready. கனவால ஸ்டஃபிங் வச்சு ஸ்டஃப் பண்ணிங்க. ஸ்பூனை விட கையிலே கனவாவை ஸ்டஃப் பண்ணிங்க. உங்களுக்கு ஸ்டஃப் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லா கனவாவையும் ஸ்டஃப் பண்ணி எடுத்துக்கோங்க. பேனில் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்து 3 மீடியம் சைஸ் வெங்காயம், 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக மல்லிக்கீரை சேர்த்து நல்லா வதக்கிங்க. 2 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டு மூடி போட்டு வேக விடுங்க. தக்காளி நல்லா வதங்கினத்தோட 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மிளகு ஜீரகத்தூள், 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்குங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சு வந்த பிறகு நம்ம ஸ்டஃப் பண்ணி வச்சிருந்த கனவாவையும் சேர்த்து நல்லா வேக விடுங்க. ஸ்டஃப் பண்ணது போக கனவா இருந்தால் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அரை மூடி தேங்காவை பால் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் தண்ணி பாலை சேர்த்து மூடி போட்டு வேக விடுங்க. அப்பப்போ கனவாவை லேசாக கிளறி விட்டு வேக விடுங்க. நல்லா கனவா வெந்ததோட ஃபஸ்ட்டு தேங்காய் பாலை சேர்த்து 10 நிமிஷம் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வேக விட்டு எடுத்துக்கோங்க. இந்த கனவாவை கிரேவியாவோ இல்லைன்னா ட்ரையாவோ உங்கள் விருப்பத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம்.
நான் இன்னைக்கு லைட்டாக கிரேவியாக ரெடி பண்ணியிருக்கேன். கனவாவை ஒரு வாட்டியாச்சும் இப்படி ட்ரை பண்ணிட்டு எங்கள் கூடயே ஷேர் பண்ணிக்கோங்க. சுவையான ஸ்டஃப்டு கனவா ரெடி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.